விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் தன்னை திருமணம் செய்து கொள்வதாக கூறி நட்புடன் பழகி தற்போது ஏமாற்றி விட்டார் என்ற குற்றச்சாட்டுடன் கோவை காவல் நிலையத்தில் புகார் தெரிவித்துள்ளார் கவிதா எங்க அப்பா அம்மா வந்து ரோடு ஆக்சிடென்ட்ல இறந்துட்டாங்க நான் தொல் திருமாவள ரெண்டு வருஷத்துக்கு முன்னால நான் வந்து டெல்லியில சந்திட்டுறேன் என்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி என்னை ஏமாத்திட்டாரு நான் ஒரு குழந்தை அடாப்ட் பண்ணிக்கிறேன் வேற என்ன விஷயம் இல்ல வந்து லேண்ட்ராங்ல வந்து ஒரு கேஸ் கொடுத்திருக்கேன் இது வந்து காதல் நாடகம்னு எங்களுக்கு தெரிய வந்திருக்குது ஆனா போக போக என்கொயரி தொழில் திருமாவளம் பண்ணிக்கிறேன்னு சொன்னாரு ஆனா வந்து என்ன இப்ப வந்து ஜாதி பிரச்சனைக்காக ஒரு காரணம் சொல்றாரு ஜாதி வந்து ஒரு காரணமா சொல்லி வந்து வேண்டாம் சொல்றாரு ஏன்னா ஒரு குழந்தை வந்து அடாப்ட் பண்ணிக்கிறனால அந்த குழந்தை வேண்டான்னு சொல்றாரு